மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாட்டின் இனம், மொழி, மானம் காத்திட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் ஒன்றிணைவோம் அமைச்சர் மூர்த்தி அழைப்பு. மதுரையில் செய்தியாளர்களைச் சந்தித்த அமைச்சர் மூர்த்தி கூறுகையில்.
மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் இன்று வரலாற்று சிறப்புமிக்க முக்கியத்துவம் வாய்ந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரையை முழக்கத்தை தொடங்கி வைத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு கிராமப்புறங்கள், பேரூராட்சி, நகராட்சி எல்லா பகுதியிலும் உள்ள வீடுகளில் எங்களுடைய கழகத்தினுடைய I T wing, P L A two, மகளிர் ஒருவர், பிஎல்சியில் ரெண்டு பேர், மொத்தம் ஐந்து பேர் வீடு வீடாக சென்று இன்றைக்கு உறுப்பினராக சேர்க்கக்கூடிய பணியை துவங்குவதோடு நம்முடைய மண், மொழி, மானம் காத்திட தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒன்று திரட்டுவதன் முக்கிய நோக்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இதில் ஜாதி, மதம், அரசியல் பாகுபாடு இன்றி தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இந்த இழைக்கப்படக்கூடிய அனைத்து அநீதிகளுக்கும் எதிராக ஓரணியில் திரள வேண்டும் என்ற அவசியத்தை எடுத்துரைக்க உள்ளோம். நம்முடைய ஒன்றிய ஆட்சியை பிடித்ததுக்கு பிடித்த பிறகு ஏற்பட்ட பாதிப்பை காட்டிலும் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு பாரதிய ஜனதா ஓரப்பிடியில் சிக்கி ஏற்படும் ஆபத்து மிக கொடூரமானதாக இருக்கும். அதற்கு இன்றைக்கு அதிமுக துணை போகிறது என்பதனையும் இன்றைக்கு நாட்டு மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்காக இன்றைக்கு மும்மொழி கொள்கையை இன்றைக்கு எதிர்த்து மட்டுமல்ல, அதை சில மாநிலங்கள் தாய்மொழியை கூட தொடர்ந்து நடைமுறைப்படுத்த முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு உதாரணமாக பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கக்கூடிய, அது உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் பீகாராக இருந்தாலும், அவர்கள் தங்கள் தாய்மொழியை இழந்து ஹிந்தி என்கிற ஒரு மொழியை மட்டுமே படிக்கக்கூடிய அவலத்திற்கு சிக்கியுள்ளனர். கடும் எதிர்ப்பால் நாடு தழுவிய அளவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த முடியாத பாஜக தங்கள் கட்சி ஆளும் உத்தரகாண்டில் அதனை அமல்படுத்தி பரிசோதனை செய்து பார்த்தது. ஆனால் தமிழ்நாட்டையும் என்றைக்கும் அதை திணிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் அது முடியாத இன்றைக்கு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய பாரம்பரிய மிக்க கீழடியிலே கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் பெருமைகளை கூட அங்கீகரிக்க மனமில்லாத அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம் கொண்டுள்ள கட்சிதான் பாஜக. துரோகிகளையும் போலிகளையும் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை வீழ்த்த பாஜக நடத்தும் சதி ஒருபுறம் எடுபடாது என்பதை ஓரளவில் ஓரணியில் நின்று தமிழ்நாடு மக்கள் சுட்டி காட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துள்ள களம்தான் இந்த ஓரணி தமிழ்நாடு என்கிற இந்த மக்கள் இயக்கம். அதை போல நம்முடைய பரப்புரையில் உள்ள குடும்பத்தினரை திமுகவில் உறுப்பினர் ஆக்குவது என்பது இரண்டாவது இரண்டாவது தான். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பத்தினரையும் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைப்பதுதான் எங்களுடைய முக்கிய இலக்கு. சமீப காலமாக தமிழ்நாடு பண்பாடு, கலாச்சாரம், அரசியல் ரீதியான அநீதிகளை சந்தித்து வருகிறது. கீழடி தொன்மையை அங்கீகரிக்க மறுப்பது, இந்தி திணிப்பு, கல்விக்கான நிதியை நிறுத்தி வைப்பது, கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் வழிகாட்டப்பட்டுள்ள மாநில உரிமைகளை அபகரிப்பது, நீட் தேர்வு மூலம் இளைஞர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என பல்வேறு அநீதிகளை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்டு மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழ்நாட்டின் அரசியல் பிரதிநிதித்துவத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தி நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய குரல் வளையை நசுக்க முயற்சி நடக்கிறது. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை இருள் சூழும்போது தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து அந்த இருளை அகற்றி ஒளியை மீட்டெடுத்துள்ளார்கள். அச்சுறுத்தல் வரும்போது ஒன்று கூடி அதனை எதிர்கொள்வோம். ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடும்போது அதற்கு எதிராக கிளர்ச்சி எழுவோம் என்பதுதான் தமிழ்நாடு கடைபிடிக்கும் எழுதப்படாத விதி. மீண்டும் ஒரு முறை மண், மொழி, மானம் காப்பது ஒன்று கூடுவது தமிழ்நாடு தயாராகிவிட்டது. நம்முடைய முன்னோடிகள் போராட்டமும் தியாகமும் நமக்கென வாழ்வதற்காயினும் மட்டுமல்ல, சுயமரியாதையோடு கண்ணியத்தோடும் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக அதன் தொடர்ச்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தற்போது இளைஞர்களில் உள்ளது. தமிழ்நாட்டின் கண்ணியத்தையும் சுயமரியாதையும் உரிமைகளையும் காக்க மீண்டும் ஒரு முறை ஒன்று கூடி போராட வேண்டிய தருணம் இது. இந்த போராட்டம் நமக்கானது மட்டுமல்ல, நம்முடைய குழந்தை குழந்தைகளுக்கானது, எதிர்கால தலைமுறைக்கானது. இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற முழக்கத்தை மேற்கொண்டு இந்த செய்தியை தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்தினரிடையே கொண்டு செல்ல உள்ளோம். மாண்புமிகு முதலமைச்சர் மேற்கொண்டுள்ள முன்னெடுப்பினை வலு சேர்க்கும் விதமாக நாளை ஜூலை ரெண்டு எங்களது மாவட்டத்தில் எம்எல்ஏக்கள், கட்சியினர், நிர்வாகிகள், சார்பணியினர் உள்ளிட்டோர் இணைந்து பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளோம்.
ஜூலை மூன்றாம் தேதி முதல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வீடு வீடாக சென்று பரப்புரையை மேற்கொள்ளப்படும். கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளும் வாக்குச்சாவடியில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று ஓரணியில் தமிழ்நாடு இணைய வேண்டுவதன் அவசியத்தை எடுத்துரைக்க உள்ளோம். இந்த முன்னெடுப்பின் முக்கிய அம்சமாக கட்சியினுடைய பூத்து கமிட்டி டிஜிட்டல் ஏஜெண்டல் ஏஜெண்டுகள் பிடிஏ செயல்படுவார்கள். இந்த பரப்புரை முழக்கத்தை உடனுக்குடன் கண்காணித்து பதிவு செய்யும் பிரத்யேக செயலியை கையாளும் திறன் கொண்ட திறன் மிகுந்த இளைஞர் படையினர் கட்சியின் பூத்து டிஜிட்டல் ஏஜெண்டுகளாக களம் இறங்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி முகவர்களுடன் பிஎல்ஏ டூ இணைத்து பூத்து டிஜிட்டல் ஏஜெண்டுகள் இந்த பரப்புரையை முன்னெடுத்து செல்வதிலே முக்கிய பங்கு வகிப்பார்கள். இவர் வெறும் செயல்களை பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, இந்த ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தினுடைய முக்கிய செய்தி என்ன, இலக்கு என்ன என்பதை ஒவ்வொரு குடும்பத்தினரும் கனிவோடு எடுத்துரைக்கும் திறன் கொண்டவர்கள். ஓரணியில் தமிழ்நாடு முழக்கத்தோடு ஒத்துப்போகும் குடும்பத்தினர் தங்களின் ஆதரவை பதிவு செய்ய செய்யலாம். கூடுதல் திமுகவிலும் இணைய விருப்பமுள்ளவர்கள் செயலி மூலம் பதிவு செய்தும் நேரடியாக விண்ணப்பத்தை பூர்த்தி செய்தும் திமுகவில் உறுப்பினர்களாக இணைத்து கொள்ளப்படுவார்கள். வீடு வீடாக மேற்கொள்ளும் இந்த பரப்புரை வரும் ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியிலே நிறைவடையும். அவ்வப்போது இந்த முன்னெடுப்பின் பயனாக தமிழ்நாட்டில் மண், மொழி, மானம் காப்பதற்கு மக்களிடையே வரலாறு காணாத அளவிற்கான ஒற்றுமை ஏற்படும். அதனை கொண்டாடும் விதமாக கொண்டாட்ட கூட்டங்களை நடத்த வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பரப்புரையை முன்னெடுப்பின் நகர்வு நகர்வுகள் செயலி மூலம் உடனுக்குடன் கண்காணிக்கப்படும். ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரை இயக்கத்தின் சமரசமே இல்லாது இரண்டு விஷயங்களில் இங்கு சுட்டிக்காட்ட இருக்கிறோம். இந்த முன்னெடுப்பின் திமுகவின் உறுப்பினர் சேர்க்கையாக மட்டும் இருக்காது, தமிழ்நாட்டை பாதுகாக்க ஓரணியில் தமிழ்நாடு மக்களை ஒன்று திரட்டுவதுதான் முக்கிய இலக்கு. இந்த பரப்புரை இயக்கத்தின் மூலம் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த குடும்பத்தினர் உள்பட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அனைத்து வீடுகளிலும் குடும்பத்தினரில் உள்ளவர்களை நாங்கள் சென்று எங்களுடைய இயக்கத்தினர் அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு இன்றைக்கு ஒருமித்த கருத்து ஏற்பட வருகிற ஓரணியில் திரள வேண்டியதன் அவசியத்தையும் நாங்கள் எடுத்துச் சொல்லி அதற்கான பணியை மதுரை மாவட்டம், மதுரை வடக்கு மாவட்டம், மதுரை மாநகர் மாவட்டம், மதுரை தெற்கு மாவட்ட கழக மூன்று மாவட்டங்களும் சேர்ந்து இந்த பணியை முதலமைச்சர் அவர்கள் நாளை தினம் பொதுக்கு இளைஞருடைய பொதுக்கூட்டத்தை முடித்து மூன்றாம் தேதி அவர் பணியை அங்கே துவக்கி வைக்கிற போது எங்களுக்கு உள்ள தொகுதிகளில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து பூத்துக்களிலும் இந்த பணியை துவக்க இருக்கிறோம். நிச்சயமாக துவக்குவோம். அனைத்து தரப்பு மக்களையும் சந்திப்போம் என்பதனை சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
எதுவும் இலக்கு இருக்கா சார்? நம்ம ஒவ்வொரு மாவட்டத்தில் இத்தனை லட்சம் பேரை சேர்க்கணுங்கிற இலக்கு.
குறிப்பிட்ட குறைந்தபட்சம் முப்பது சதவீதம், அதற்கு மேல் அது எத்தனை சதவீதமாக இருந்தாலும் அதை அவர்களுடைய உரிமையோடு விருப்பத்தோடு செய்யப்படும். யாரையும் கட்டாயப்படுத்தப்பட மாட்டோம். ஆனால் அனைத்து வீடுகளையும் எந்த எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அனைத்து வீடுகளையும் எங்களுடைய பொறுப்பாளர்கள் சந்திப்பார்கள், நாங்களும் சந்திப்போம்.
வயது வரம்பு பதினெட்டு வயசு தானே சார்? வயது வரம்பு இருக்குங்களா? இல்லை, இணைகிறதுக்கு வ- பதினெட்டு வயதுக்கு தாண்டினவங்க
வயது
பதினெட்டு வயசு
வேணா இணையலாம்.
ஆமாம், அது வந்து பதினெட்டு வயதுக்கு மேலே உறுப்பினர்களை சேர்ப்பது. ஆனால் நாங்கள் சந்திக்கிறது எல்லாரையும் சந்திப்போம்,
எல்லாரும் அனைவரையும்
இல்லை சார், இல்லை, இன் இணைய அழைப்புன்னு சொல்லி நம்பர்லாம் போட்டிருக்கீங்க.
அனைவரையும்.
என்ன பண்ணணும், என்ன செய்யணுங்கிறத கொஞ்சம்.
ஆமாம், அதாவது செயலியில் வந்து வீட்டில் வந்து உங்களை கேட்போம். அவங்கள கேட்கும்போது அவங்க அக்செப்ட் பண்ணால் ஓடிபி அந்த நம்பருக்கு உங்களை அக்செப்ட் பண்ணி நீங்கள் ஓகேன்னு சொன்னதுக்கு பின்னுக்கு தான் அந்த உறுப்பினரை சேர்ப்பாங்க.
உறுப்பினர் சார்.
இல்லை நாங்கள் முதலமைச்சர் சொல்கிற கருத்துக்கு உடன்பாடாக இருக்கிறோம், உறுப்பினர்கள் இல்லைனாலும் நாங்கள் அதை கம்பல் பண்ண மாட்டோம்.
வீடுகளில் போய் அவர்களாக விருப்பப்பட்டு இதில் உறுப்பினர்களாக சேர்வைகளை மட்டும்தான் சேர்ப்போமே ஒழிய, அதுலேயும் விரும்பினா தான் அந்த வீட்லேயும் கூட எங்களுடைய முதலமைச்சருடைய படத்தையும் இது அவங்க விருப்பப்பட்டால் ஒட்டிக்குவோம்.
அவர்களாக சேர்றது தான்.
இல்லை அப்படின்னா இதில் அவங்க மொத்தத்தில் எல்லாரும் ஒன்றா இருக்கணுன்றது, ஒருமித்த கருத்து இருக்கணுன்றது மட்டும்தானே ஒழிய, அதனால தான் எதிர்க்கட்சி வீடுகளாக இருந்தாலும் நீங்கள் போய் ப சந்திக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வெற்றிகரமாக இருக்கும். அதில் எப்பயுமே மதுரை மாவட்டம் முன்னெடுப்பாக முன்னோடியாக தான் இருப்போம். இப்பையும் இந்த பணியிலையும் மூன்றாம் தேதி முன்னோடியாக இருப்போம்ன்றதையும் தெரிவிக்கிறேன்.
இல்லை, இந்த கருத்து கருத்து ஆமோதிக்கிறவங்க வீட்டில் படம் ஒட்டுவீங்களா?
அவங்க விருப்பப்பட்டால் ஒட்டுவோம்.
விருப்பப்பட்டால் தான் சொல்லிட்டார்.
முதல்வரோட ஃபோட்டோ.
ஆமாம், அவங்க விருப்பப்பட்டால் ஒட்டிக்குவோம்.
விருப்பப்பட்டா
இல்லை இதில் கம்பல்சன் கிடையாது.
இல்லை, அந்த அந்த வார்டில் வந்து ஆள் இருப்பாங்களா? நம்ம செல்லே பண்ணிடுவோம்.
அந்தந்த வார்டு அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க தான்
வருவாங்க.
ஆமாம்,
மக்களை சந்திப்பாங்க.
பூத்து ஏஜெண்ட் வருவாங்க.
அந்த பூத்தில் இருக்கிறவங்க தான் அந்த பாக முகவர்கள்.
அந்த பாகத்தில் இருக்கவங்க
அது மாதிரி அந்த ஐடி விங்கா அந்த பிடிஏ ஏன்ற சொல்கிறவங்க அதை எடுப்பாங்க. ரெண்டு பேரும் உங்களை இருக்கிறத நோட் பண்ணுவாங்க.
பூத்து ஏஜெண்ட், பூத்து பூத்து டிஜிட்டல் ஏஜெண்ட்
மீதி எல்லாம் கேட்டுக்குவாங்க. மீதி உங்களுடைய ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம்
இந்த பேசுறது மட்டுமா ஏதாவது நோட்டீஸ் மாதிரி ஏதாவது அடித்து நம்முடைய கலாச்சார பண்பாடுகளை பற்றி அடித்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கா?
அந்த இது அதுவும் கொடுக்குறாங்க.
கொடுக்கும்.
அது ஒரு ஒரு சின்ன காலாண்டு மாதிரி
இல்லை, பாமர மக்கள் வந்து எதற்காக பாமர மக்கள் எதற்காக நம்ம ஓரணியில் தமிழ்நாடு எதற்காக சேரணும் அப்படிங்கிறத விளக்கம் சொல்லுவாங்களா கேட்குறேன்.
எடுத்துரைக்கிறாங்க. போகிறவங்க எடுத்து சொல்கிறாங்க.
கட்டாயம் கட்டாயம் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அதெல்லாம் அவங்க இந்த ட்ரெயினப் ட்ரைனிங் பண்ணி இந்த ஐடி விஞ்ஞானி இருக்குது, அதில் இருக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. அவங்க இவங்களுக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் என்ன காரணத்துக்காக அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அதை அக்செப்ட் பண்ணுறவங்க தான் சேர்த்துக்குவாங்க. ஆனால்
புது புது சார் புது புது கட்சிகள்லாம் நிறையா வருது. அதனுடைய காரணத்தின் காரணமாக நம்ம உறுப்பினர்களை நிறையா உறுதிப்படுத்தணுன்ற கட்டாயத்தில் இருக்கா சார் திமுக? விஜய் உள்ளிட்டவர்கள்லாம் உருவாக்குற பொழுது ஒரு கோடி பேர் சேர்த்துட்டாங்க உடனடியான்றாங்க.
ஏற்கனவே ஏற்கனவே ரெண்டு கோடி பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்போ மக்களுடைய சந்தித்து இந்த உறுப்பினர் சேர்ப்பதோட அவங்களுடைய மனநிலையும் தெரிந்துட்டு இந்த வந்து உறுப்பினர் சேர்ப்பது மட்டும்தான் சொல்லலாம் முதலமைச்சர்.
டிஜிட்டல் மூலியமாக.
ஓர் அணியில் தமிழ்நாடு வரணும், தமிழ்நாடு காப்பாற்றப்படணும். இப்போ பல்வேறு திணிப்புகள் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ கல்வி நிதி கொடுப்பதற்கு தாமதமாக இருக்குது. இப்போ நூறு நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு வர அந்த பணங்கள் ஒழுங்காக வரல. அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. எக்காலத்துலேயும் நம்ம தமிழ் மொழியை காப்பா அதான் சொன்னேன்ல, மா மண் மொழி மானம் இது மூணு தான் முக்கியம். அதை காப்பாற்றுறது தான் மெயின். அதை வச்சு தான் ஓரணியில் தமிழ்நாடு. அதுக்காக எல்லா மக்களையும் சந்திக்கிறதாக நான் பேசுகிறேன்.
இல்லை, சாதாரணமாக நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் ஆதார் வாங்குறதே ஒரு குற்றச்சாட்டாக வருது. இதுக்கு எதுவும் அந்த மாதிரி வந்தால் என்ன?
நீங்கள் அதை நீங்கள் கேட்குறதே தவறானது.
இது தேர்தல் காலம்.
ஆதார் கார்டை யாரும் கேட்குறதே கிடையாது. அதுலேயும் கம்பல்சன் கிடையாது. எங்கே அது அதை வந்து நீங்கள் இப்போ கேட்டு நாங்கள் வந்தது வேறு மேட்ரு, நீங்கள் இப்போ தலைமை வேறு இதுக்கு கொண்டு வர்றீங்க. அதாவது அவங்க வந்து அரசு ஊழியர்களை பயன்படுத்துவதாக எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜு அண்ணன் சொல்லியிருந்தார். அரசு ஊழியர்களை இதில் ஒருபோதும் எங்கேயும் பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தவும் மாட்டாங்க. புரியுதுங்களா? எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் வந்து நலத்திட்டங்கள் வழங்குவதற்காக அவர்களை சந்தித்து வீடு வீடாக பார்த்துருக்கிறார்கள். நேற்றைய தினம் இங்கே வந்திருக்கக்கூடிய செய்தியாளர்களில் சில பேர் ஒரு அங்கே டெய்லி வந்துட்டுருக்குறீங்க. நாங்கள் வந்து கட்சியை பாகுபாடு கிடையாது, சமுதாய வேறுபாடு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்டங்கள் வழங்கிக்கிட்டு இருக்கோம்.
பிறந்தநாளை முன்னிட்டு.
அதில் யார் வந்தாலும் அதில் வந்து வெறும் திமுக காரங்களுக்கு மட்டுமே நாங்கள் கொடுக்கறதில்ல, அதில் எல்லா கட்சிக்காரர்களுக்கு தான் கொடுக்குறோம். எல்லா பேரும் அங்கே வந்து வரக்கூடிய அனைவருக்கும் கொடுக்குறோமே ஒழிய அது அதுலேயும் நாங்கள் பாகுபாடு இல்லை. அதுதான் உண்மை. அதுதான் அவர் எதுக்காக அண்ணன் சொன்னார்னு தெரியல, அவர்கிட்ட நீங்கள் தான் கேட்டுக்கிட்டீங்க. அதுக்கு இன்றைக்கி வரைக்கும் கொடுத்துக்கிட்டோம். ஏன்னா அவரும் நலத்திட்டம் கொடுக்குறாரு. இப்போ அவரும் சில இடங்கள்ல அவரால் முடிஞ்ச நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க. நலத்திட்டங்கள் கொடுக்குறதுல வந்து அது அந்தந்த தலைவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இப்போ நாங்கள் முதல்ல எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளுக்கு தமிழறிஞர் த நம்முடைய தளபதியாருடைய பிறந்த நாளுக்கு கொடுத்தோம். அப்புறம் நம்முடைய துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் இளைஞர் உதயநிதி அவருக்கு கொடுத்தோம். இப்போ முத்தமிழறிஞர் நம்முடைய தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால்
அண்ணாவுடைய பிறந்தநாள் அண்ணாவுடைய பிறந்தநாளுக்கும் கொடுக்குறோம்.
அண்ணா பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளுக்கு கொடுக்குறோம். இப்படி எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். இப்போ அவங்களும் நலத்திட்டங்கள் கொடுக்காம இல்லை, அவங்களால அவங்க முடிஞ்ச நலத்திட்டத்தை கொடுக்குறாங்க. நலத்திட்டம் கொடுக்குறதுக்கு இப்போ தேர்தல் வரும்போது தான் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும்போது யாரும் என்ன பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்கவுங்க முடிகிறதுக்கு நலத்திட்டம் கொடுத்துக்கிட்டே தானே இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு விஷயம் இல்லை.
இப்போ நீங்கள் மண், மொழி, மானம்லாம் போய் பேச போகிறீங்க. அது மக்கள்கிட்ட கொள்கை ரீதியாக எல்லாருக்கும் புரியுமா எடுக்குமாங்கிறது தெரியாது. ஆனால்
இல்லைன்னா
புரியாதவங்க
அங்கே உள்ள குறைகளை சொல்லுவாங்கல்ல, தண்ணி வரல, சாக்கடை சரியில்லை,
அதையும் கேட்குறாங்க,
அதையும் கேட்பாங்கண்ணே, அதையும்
அதெல்லாம் கேட்பாங்கல்ல, அதெல்லாம்.
அதையும் கேட்குறாங்க, குறைகளும் கேட்குறாங்க.
நோட் பண்ணிக்கிறோம். இல்லை அண்ணன் சொல்கிற மாதிரி எப்போ இந்த சில பேர் கிராமத்தில் போனோன்னே எப்போ என்ன ரோ மேக்சிமம் எல்லாம் செஞ்சுருக்குறோம், இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்டாலும் அதையும் குறிப்பு எடுத்துக்கிறதுக்காகத்தான் இன்னும் ரெண்டு பேர் கூட அனுப்புகிறோம். ஒரு நோட் கொடுத்து அஞ்சு பேரில் ரெண்டு பேர் அந்த டிஜிட்டல் ஐடி போகிறோம், அப்புறம் பிஎல்ஏ போகிறோம், அதோட இன்னும் ரெண்டு பேரும் அனுப்புகிறோம். அஞ்சு பேர் வரும்போது நீங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி அந்த குறைகளையும் குறிச்சிக்கிட்ட சொல்லியிருக்கோம். இங்கே என்ன செய்யலை, அது மாதிரி என்ன குறை இருக்குது அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். இப்போ மேற்கு தொகுதியிலையும் பார்த்துருப்பீங்க, கிழக்கு தொகுதியில் பார்க்குறீங்க, மேலூரில் பார்க்க எல்லாம் அவங்க கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் கொடுக்கும்போது பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய குறைகள் சொல்லி கூடி கொடுக்கக்கூடிய மனுக்களை அந்த துறையினுடைய அதிகாரி இடத்துல இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படி இருக்குது, இதையும் பாருங்கள் அப்படின்னு அந்த இதையும் நாங்கள் சேர்த்து வாங்கி கொண்டு வந்து சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகிட்ட சொல்கிறோம். இப்போ நீங்கள் நாங்கள் மேற்கு தொகுதியோட மினி பஸ்ஸை கொஞ்சம் கலெக்டர்கிட்ட சொல்லி விடுங்க, அப்போ ரோடு சின்னதாக இருந்துச்சு, இப்போ அகலப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சில இடத்துல சார் இந்த மாதிரி லைட்டு இது இல்லை, சின்னது இன்னும் வேகமாக குடிநீர் இணைப்பை வேகமாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி அவங்க பொதுமக்கள் சொல்கிற கருத்தையும் நாங்கள் கேட்டுக்கிறோம்மா. அப்படி எங்கேயாவது நேற்று கூட ஒரு பத்து இருபது பேர் கொடுத்தாங்க. அதுக்காக வே அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி கலைஞர் உரிமை தொகையில் எனக்கு தகுதி இருக்க சிலது விட்டு போயிருக்கிறாங்க. அந்த தகுதி உள்ளவர்களுக்கெல்லாம் இப்போ திருப்பி கொடுக்க போகிறாங்க முதலமைச்சர். அது தகுதி உள்ளவர்களுக்கு கலைஞர் உரிமை தொகை திருப்பி மீண்டும் கொடுக்க போகிறோம்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதுக்கான மனுவும் வாங்க போகிறாங்க. அதனால் இங்கே அதையும் சேர்த்து சொல்லியிருக்கோம்.
இந்த நாலு வருஷம் உழைப்பு மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்பி திமுக ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நேரம் டெய்லி நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் செய்தியாளர் வந்து நாங்கள் நலத்திட்டம் கொடுக்கும்போது நீங்களே பார்க்குறீங்க, அதுக்கு முடிவு நீங்களே சொல்லுங்கள். எங்களை பொறுத்தளவு நூறு சதவீதத்தில் குறிப்பாக பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில் அவங்க நீங்கள் இப்போ அண்ணா சொன்ன மாதிரி எங்கள் பகுதியில் என்ன செய்ய வேண்டும்னு சின்ன சின்ன குறைகளை சொல்கிறாங்க. அந்த குறைகளை குறித்து கொண்டு அதையும் நாங்கள் நிறைவு செஞ்சுட்டு வர்றோம். அதோடு பார்க்கும்போது ஆண்களை விட பெண்கள் அதிகமான பேர் இன்றைக்கு முதலமைச்சர்கள், ஆண்களை விடனா ஆண்கள் இல்லைன்னு சொல்லலை, அவங்களும் ஆதரவு தந்துட்டு இருக்காங்க. அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே பெண்கள் மத்தியில் முதலமைச்சர் செஞ்சிட்ருக்க அந்த மாதிரி கலைஞர் உரிமை தொகை மட்டும் இல்லை, இன்றைக்கி கிராமப்புறங்களெல்லாம் மேலே படிக்க வைக்கிறதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த பஸ் வசதி மட்டும், இப்போ மகளிர் சுய உதவிக்குழுக்கெல்லாம் கடனை தள்ளுபடி பண்ணி அது அஞ்சாவது முறை ஐந்து முறை திரும்ப திரும்ப கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கெல்லாம் பப்ளிக் பொதுமக்கள் மத்தியில் குறிப்பாக எல்லா பகுதி மக்கள்லையும் முதலமைச்சருக்கு வரவேற்பு தான் இருக்குது. அதில் என்னென்ன இருக்குன்னா அதையும் செஞ்சிடறோம். வேறு என்ன?
இரநூறு வருடம் நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னோட தமிழகத்தில் வந்து திமுக ஆட்சின்னு முதல்வர் சொல்கிறார்.
முதல்வர் வந்து எல்லாம் செஞ்சுட்டு தான் சொல்கிறார். முதல்வர் வந்து ஒவ்வொரு நாளும் பணி செய்கிறாரு. இப்போ நாங்கள் போகிறோம். இப்போ நீங்களே கொஞ்சம் கோச்சிக்காங்க, மனச்சாட்சியோடு சொல்லுங்கள். இந்த மேற்கு தொகுதியில் ஒரே நேரத்தில் இப்போ எழுநூற்றி நாற்பது ரோடு வேலை நடக்குது. அதுக்கு முன்னுக்கே நாங்கள் ரோடு இவர் இவர் எங்கள் அண்ணன் இருக்கையில் வேறு ஒரு ஐம்பது அறுபது ரோடு கொடுத்துருக்காரு. இன்னொரு ரோடு இந்த ஒரே நேரத்தில் நடத்திருக்கோம். நாங்கள் அவங்க செய்யாத பூரா செஞ்சுட்டு என்னென்ன பொதுமக்கள் கேட்குறாரோ அதை செஞ்சு விட்டு அதுக்கு முன்னுக்கு தான் நீங்கள் வாக்களிங்கன்னு கேட்குறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.